நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வரும் புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். ஏப்ரல் முதல் நீண்ட நாட்களாக செயலற்ற நிலையில் உள்ள மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளின் யூபிஐ பரிவர்த்தனைகளை என்பிசிஐ நிறுத்த உள்ளது. மேலும் எஃப்டி, ஆர்டி போன்ற சேமிப்பு திட்டங்களில் ஒரு லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும் வட்டி வருவாயில் டிடிஎஸ் பிடித்தம் செய்யப்படாது. இதற்கு முன்பு வரை மூத்த குடிமக்களுக்கு ஐம்பதாயிரம் வரையிலான வருமானம் மட்டும் டிடிஎஸ் இன்றி கிடைத்த நிலையில் இது ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மற்ற முதலீட்டாளர்களுக்கு இந்த வரம்பு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்ந்துள்ளது. ஏப்ரல் முதல் பல்வேறு வங்கிகளின் சேமிப்பு கணக்கு மற்றும் எஃப்டி வட்டி வீதங்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, இந்தியன் வங்கி, ஐடிபிஐ வங்கி, பஞ்சாப் மற்றும் சிந்த் வங்கி உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளில் புதிய வட்டி விகிதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உங்கள் பேன், ஆதார் இணைக்கப்படவில்லை என்றால் ஏப்ரல் முதல் பங்குகளுக்கான டிவிடெண்ட் கிடைக்காது. மேலும் ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ஸில் உங்கள் வரவு சேர்க்கப்படாததால் வரி திருப்பி, அதாவது ரீஃபண்ட் பெறவும் தாமதமாகலாம். செபி மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் டிமேட் கணக்கு தொடங்குவதற்கான விதிகளை மேலும் கடுமையாக மாற்றியுள்ளது. இனிமேல் அனைத்து பயனர்களும் கேஒய்சி மற்றும் பரிந்துரை விவரங்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும். இதை செய்ய தவறினால் உங்கள் கணக்கு முடக்கப்பட வாய்ப்புள்ளது.